கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா 63ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தமது அன்பின் நிமித்தமும் தமது பரிதாபத்தின் நிமித்தமும் அவர்களை மீட்டு பூர்வ நாட்களிலெல்லாம் அவர்களை தூக்கி சுமந்து வந்தார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை தாங்குவதற்கோ சுமப்பதற்கோ அன்பு காட்டுவதற்கோ யாரும் இல்லை என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் நம்மேல் வைத்த இரக்கத்தை, அன்பை அவர் எப்படி நினைவு கூறுகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மேல் வைத்த அன்பு மிகப்பெரியது. ஆகவேதான் அவர் நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அறியாமையிலிருந்து நம்மை மீட்டு நாம் கடந்து வந்த எல்லா பாதைகளிலும் நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து கொண்டு வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் சிந்தித்து பார்ப்போமானால் நாம் கடந்து வந்த பாதைகள் எத்தனையோ கரடு முரடுகள், மேடு பள்ளங்கள். ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி வருவதற்கு தேவன் இம்மட்டும் உதவி செய்தாரே. 7ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் திரளான தயவுகளுக்காகவும் நாம் எண்ணி அவருக்கு துதிகளை செலுத்த வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். நாம் அப்படி செலுத்திருக்கிறோமா என்று நாம் இந்த காலை வேளையிலே சிந்தித்து பார்ப்போம். கர்த்தர் செய்த நன்மைகளை மாத்திரம் எண்ணி நினைத்து துதித்தாலே இந்த நாள் பிரச்சனைகள், பாடுகள் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். ஆகவே நம்மேலே அன்பாய் இருக்கிற தேவன் அவர் இருந்த எல்லா மகிமையையும் விட்டு நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை மீட்டெடுப்பதற்காக அவர் இறங்கி வந்தார் என்றால் அவர் நம்மேலே எவ்வளவு பிரியம், எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்பது நமக்கு விளங்கும். இங்கு உபாகமம் 1ஆம் அதிகாரத்திலே ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நாம் வருகிற வழியிலெல்லாம் அவர் நம்மை தூக்கி சுமந்து கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக காரியங்களை நாம் கடந்து வந்திருப்போம். ஆனால் எப்படி வந்தோம், எதற்கு வந்தோம் என்று நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே தேவன் ஒருவரே நம்மை தூக்கி சுமந்து வந்திருக்கிறார். ஏசாயா 66ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தின் கடைசியிலே, இடுப்பில் வைத்து சுமக்கப்படுவீர்கள், முழங்காலில் வைத்து தாலாட்டப்படுவீர்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எப்படி ஒரு பிள்ளையை ஒரு தாய் தேற்றுகிறது போல, சுமப்பது போல தேவன் நம்மை சுமக்கிறார் என்ற அந்த அன்பை நாம் புரிந்து கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆனால் நாம் கேட்கலாம், அப்படி தூக்கி சுமக்கும் பொழுது எனக்கு ஏன் இத்தனை பாடுகள், இத்தனை பிரச்சனைகள், இத்தனை போராட்டங்கள் என்று.
உபாகமம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, அங்கு கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகளின் மேலே அசைவாடி செட்டைகளை விரித்து அவைகளை சுமந்து கொண்டு போகிறது போல என்று வாசிக்கிறோம். நாம் இருக்கிற சூழ்நிலைகள் கலைக்கப்படுகிறதென்றால், குலைக்கப்படுகிறதென்றால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நிலைமையிலிருந்து தேவன் இன்னும் நம்மை உயர்த்துகிறார். நாம் ஆவியிலே பலப்பட, ஆத்மாவிலே பலப்பட, விசுவாசத்திலே பலப்படுத்துவதற்காகவே தேவன் நம் இருக்கிற சூழ்நிலைகளை கலைக்கிறார். ஆனால் கலைத்தாலும் நம்மேலே அசைவாடுகிற தேவன் அவர் செட்டையிலே நம்மை விரித்து நம்மை சுமந்து கொண்டு போகிறார். உன்னதமானவருடைய மறைவிலே நாம் இருக்கிறோம். அவருடைய செட்டையின் நிழலிலே நம்மை வைத்து பாதுகாக்கப்படுகிறோம் என்பதை நாம் மறந்து போக வேண்டாம். ஆகவே நம்முடைய பலவீனங்களை எல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை எல்லாம் அவர் சுமந்திருக்கிறார். ஆனால் அவர் பாடுபடும் பொழுது நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று நாம் எண்ணி தூரமாய் நின்று பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்படி இல்லாதபடி தேவன் என்மேல் வைத்த அன்பின் நிமித்தமும் பரிதாபத்தின் நிமித்தமுமே என்னை மீட்டு என்னை சுமந்து கொண்டு வந்தார் என்று அவருடைய அன்பை நாம் நினைத்து நினைத்து நாம் துதிக்கிறவர்களாய் இருப்போமானால் இன்னும் அவர் தாங்குவார், இன்னும் சுமப்பார். ஆமென். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறோம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, எங்களுடைய பாரங்கள் ஆண்டவரே, எங்களுடைய சுமைகள் எல்லாவற்றையும் நாங்கள் உம்முடைய சமூகத்திலே இறக்கி வைக்கிறோம். நீர் எங்களை தாங்கி சுமந்து இம்மட்டும் நடத்தினவர், இனிமேலும் நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.